வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டத்தை மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசு பொருட்கள் இருக்கின்றன. தொடர்ந்தும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. மண் சரிவுகள் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கின்ற வேளையில் எந்த ஒரு ஜனாதிபதியும் செய்யாத ஒரு செயற்பாட்டை அனுரகுமார செய்திருக்கிறார் என்று மக்கள் புகழாரம் சூட ஆரம்பித்திருக்கிறார்கள். அது அப்படி இருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் எதிர்வரும் மாதத்தில் ரணில் விக்ரமசிங்கா நாடாளுமன்றம் வரப்போகிறார். ஒரு கதை உலாவுகிறது. அதன் பின்னணி என்னவாக இருக்க போகிறது என்பதையும் பார்த்துக் கொள்ளலாம். இப்பொழுது குடும்பத்தோடு சிக்கப்பட்டிருக்கிறார் மஹிந்த ராஜபக்ச. என்ன நடைபெற்றிருக்கிறது என்பது தொடர்பான தகவலையும் மேலும் பல செய்திகளும் இருக்கின்றன. எல்லாவற்றையும் தொகுத்து ஆய்ந்து கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது முழுமையான காணொலிக்குள் வரலாம். என்னவென்று சொன்னால், நாட்டிலே தொடர்ந்து இப்பொழுது பாரிய இடர்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. எந்த நேரமும் என்னவும் நடைபெறலாம் என்கின்ற நிலையிலே மண் சரிவுகள் ஏற்படக்கூடிய அபாயகரமான இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அந்த இடத்துக்கு மக்கள் போக வேண்டாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படியாக விடப்பட்டிருக்கின்ற எச்சரிக்கையை மீறி மக்கள் அங்கே செல்வார்களாக இருந்தால் அவர்கள் மீது பாரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதாகவும் உயிர்கள் மீது மக்கள் கவனமாக இருக்குமாறு பணிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வெளியிட்ட நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே அவர் வெளியிட்ட பல்வேறுபட்ட கருத்துக்கள் மக்கள் மத்தியிலே பல்வேறுபட்ட நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது எந்த ஒரு அரசாங்கமும் இதுவரை காலமும் செய்ய முடியாத பல திட்டங்களை அனுரகுமார திசாநாயக்கா முன்வைத்து அதனை நடைமுறைப்படுத்தி வருகிறார். வீடு கழுவுவதற்கு 25,000 ரூபாய், வீடு இழப்பீடாக 50 லட்சம் ரூபாய் மற்றும் கால்நடை வளர்ப்புக்கு ஒரு தொகை பணம், நெல் பயிரிட்டவர்களுக்கு இன்னொரு தொகை பணம், இவ்வாறாக பல்வேறுபட்ட இழப்பீடுகள் இப்பொழுது மக்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதற்கான உறுதிமொழிகள் வழங்கியிருக்கின்றன. எந்த ஒரு அரசாங்கமும் இப்படியான ஒரு உறுதிமொழியை கூட மக்களுக்கு வழங்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வேளையில் பல்வேறுபட்ட உதவிகள் வழங்கிய வண்ணமே பல்வேறுபட்ட நாடுகள் இருக்கின்ற நிலையில் IMF இப்பொழுது பெரும் தொகை பணத்தினை வழங்கி இலங்கைக்கு கை கொடுத்திருக்கிறது என்று சொல்ல தோன்றுகின்றது. ஏனென்று சொன்னால், இப்பொழுது இந்த அரசாங்கம் எடுத்து வருகின்ற பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் வெளியுலகத்திலே பெரும் மதிப்பை பெற்று வருகின்றன. அந்த வகையில் தான் இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கம் சார்பிலே தமிழக அரசாங்கத்துக்கும் நன்றி தெரிவிப்பதற்காக இலங்கையிலிருந்து ஒரு அமைச்சர் அங்கே சென்று அவர்களுக்கு தனது நன்றிகளை தெரிவித்திருக்கிறார். இது இவ்வாறு இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு சில செயற்பாடுகள் முகம் சுளிக்க வைக்கின்ற செயற்பாடுகளும் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. அதாவது வழங்கப்படுகின்ற இந்த நிதிகளிலே முறைகேடுகள் ஒன்றிரண்டு இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக மக்களால் விசனங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. மக்கள் தகுந்த ஆதாரங்களோடு அவற்றை வெளிப்படுத்தி வருகிறார்கள். கீழ்மட்டத்தில் இருக்கின்ற அரசு அதிகாரிகளால் தான் இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக பல்வேறுபட்ட கிராம சேவகர்கள், அந்த கிராம சேவகர்களோடு துணைக்கு நிற்கின்ற ஒரு சில உத்தியோகத்தர்கள், அவர்கள்தான் இவ்வாறான முறைகேடான செயற்பாடுகளிலே ஈடுபட்டு வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்ற இந்த வேளையில் யாரும் எதிர்பாராத வகையிலே சஜித் ரணில் கூட்டு இப்பொழுது உடைந்திருக்கிறது. அதாவது ரணில் வைத்தியசாலையில் இருந்து வெளிவந்த வேளையில் அவர் உலகத்தில் யாருக்கும் இல்லாத அத்தனை நோய்களாலும் பீடிக்கப்பட்டிருக்கிறார் என்று அவருக்கு மருத்துவ அறிக்கை கொடுத்தார் என்று சொல்லப்படுகின்ற அரச வைத்திய அதிகாரி ருக்சான் நேற்றைய தினம் பதவி பறிக்கப்பட்டிருக்கிறார் என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. இனி அவை தொடர்பாக பல்வேறுபட்ட விசாரணைகள் இடம்பெறப் போகின்றன. ரணில் விக்ரமசிங்காவின் ஒரு பேச்சாளர் போன்று பல்வேறு கருத்துக்களை ஊடகங்களுக்கு வெளியிட்டமை தொடர்பாகத்தான் அவர் மீது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற இதே வேளையில் ரணில் விக்ரமசிங்கா எவ்வாறு நாடாளுமன்றம் பெறப்போகிறார், இதுதான் இப்பொழுது பேசுபொருளாக இருக்கின்றன. ரணில் விக்ரமசிங்கா பாராளுமன்றம் பெறுவதாக இருந்தால் இரண்டு இரண்டு வழிகள் இருக்கின்றன. ஒன்று, அவரது ஐக்கிய தேசிய கட்சியில் இருக்கின்ற 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களில் ஒருவர் விட்டுக் கொடுத்து அவர் பாராளுமன்றம் பெற வேண்டும். ரவி கருணாநாயக்கா உங்கள் எல்லோருக்குமே தெரியும், அவர் கடைசி வந்தாலும் ரணில் விக்ரமசிங்காவோடு ஒத்து அதை விட்டுக் கொடுக்க மாட்டார். அடுத்தவர் பைசல் முஸ்தபா, அதாவது பைசல் முஸ்தபா சிலிண்டர் கட்சிக்கு கிடைத்த ஒரு தேசிய பட்டியல் மூலம் உள்வாங்கப்பட்டவர், அவரும் விட்டுக் கொடுப்பதாக இல்லை. அப்படியாக இருக்கின்ற வேளையில் SJB கட்சியிலிருந்து ஒருவர் இறக்கப்பட்டு அந்த இடத்துக்கு ரணில் விக்ரமசிங்கா கொண்டு வரப்பட போகிறாரா என்பது தொடர்பாகத்தான் இப்போது பல்வேறுபட்ட பேசுபொருள்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அப்படியான ஒரு சம்பவம் இடம்பெற்றால் ஒழிய ரணில் விக்ரமசிங்கா நாடாளுமன்றத்துக்கு வருவதற்கான எந்தவித சாத்தியக்கூறுகளும் இல்லை என்பது போன்றே கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. சஜித் ரணில் இணையப் போகிறார்கள் என்று பல்வேறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் கூட அவை இப்பொழுது தவிடுபடியாகி இருக்கின்றன என்றே சொல்ல தோன்றுகின்றது. அப்படியானால் இருக்கின்ற ஒரே ஒரு வழி SJBயிலிருந்து ஒருவர் இறக்கப்பட்டு அந்த இடத்துக்கு ரணில் விக்ரமசிங்கா மீண்டும் வரப்போகிறார் என்பது போன்றுதான் இப்பொழுது கதைகள் உலாவி இருக்கின்றன. இது இப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மீது இப்பொழுது குடும்பத்தோடு அவர் சிக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளிவந்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க பண்டாரநாயக்கா இவர்கள் மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். 2006 2014 ஆண்டு காலப்பகுதிக்குள் பல்வேறுபட்ட முறைகேடுகள் இடம்பெற்று இவர்களால் 15 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மோசடி செய்யப்பட்டிருப்பதாக தகவலை அவர் வெளியிட்டிருக்கிறார். 4 சகோதரர்கள், 4 மகன், ஒரு மச்சான் உட்பட இவர்கள் எல்லோரும் இணைந்து இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கி நாட்டை ஆதாள பாதாளத்துக்குள் தள்ளி இருக்கிறார்கள். நாடு வங்குரோத்து நிலைமைக்கு வருவதற்கு இவர்கள் தான் காரணமாக இருக்கிறார்கள் என்கிற தகவலை அவர் வெளியிட்டிருக்கிறார். தான் பதவி வகித்த கடைசி காலத்திலே 6 அபிவிருத்தி திட்டங்களை முன்வைத்தேன் என்பது போன்று தெரிவித்திருக்கின்ற அவர் அதிலே இந்த நெடுஞ்சாலைகளும் உள்ளடங்குவதாக தெரிவித்திருந்தார். இந்த நெடுஞ்சாலைகளிலே பல்வேறுபட்ட முறைகேடுகள் இடம்பெற்றிருக்கின்றன. 6 தொடக்கம் 9 வீதமான வட்டி வீதத்துக்கு பணங்கள் வாங்கப்பட்டிருக்கின்றன. அவ்வாறு வாங்கப்பட்ட பணத்தில் பல்வேறுபட்ட பணங்கள் இந்த குடும்பத்தினது வங்கி கணக்குக்கு சென்றிருக்கிறது என்பது போன்று சந்திரிகா குமாரதுங்க பண்டாரநாயக்கா இப்பொழுது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். எனவே இவை தொடர்பாக இனி என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்த்துக் கொள்ளலாம். அடுத்து வருகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், இதுவரை காலமும் இந்திய வெறுப்பு கொள்கையை தங்களிடத்தை வைத்திருந்த tamil காங்கிரஸ் இப்பொழுது இந்தியா சென்றிருக்கிறது. நேற்றைய தினமும் பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்திருந்தேன். இவர்கள் சந்தித்து வருகின்ற ஸ்டாலின் முதல் சீமான் வரையான சந்திப்புகள் பல இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன.
உங்கள் பலருக்கு தெரியும், 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே ஆட்சியில் இருந்த திமுக பல்வேறுபட்ட கொடுமைகளை தமிழர்களுக்கு எதிராக செய்திருந்தது என்பதை நாங்கள் எல்லோரும் அறிந்திருந்தோம். அவற்றை விமர்சித்து வந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான tamil காங்கிரஸ் இப்பொழுது எப்படியாக இந்தியா பயணம் செய்து அங்கே ஸ்டாலினை சந்தித்திருக்கிறார்கள் என்பது பெரும் விடயமாக இப்பொழுது பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு காலத்திலே கனிமொழியாக இருக்கட்டும், ஸ்டாலினாக இருக்கட்டும், அல்லது கருணாநிதி குடும்பத்திலிருந்து வந்த யாராக இருந்தாலும் எதிர்த்து வந்த இந்த கட்சி இப்பொழுது தடம் புரண்டு அங்கே சென்று ஸ்டாலினுக்கு பொன்னாடை போர்த்துகின்ற அளவுக்கு இவர்கள் அரசியல்வாதிகள் என்பதை நிரூபித்திருக்கிறார்களா என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் இப்பொழுது முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இலக்குகளை மாற்றுவது, கூட்டணிகளை மாற்றுவது, முன்னாள் பங்காளிகளை ஓரங்கட்டப்படுவது என்பதோடு முன்னாள் பகையாளிகளோடு நேசம் கொண்டாடுவது போன்று பல்வேறுபட்ட செயற்பாடுகள் அரசியல்வாதிகளால் மேற்கொள்ளப்படுகின்றன. அதாவது ரியல் பொலிட்டீஷியன் என்று சொல்வார்கள், அவர்களால் மேற்கொள்ளப்படுகின்ற ஒன்றாக இருந்து வந்திருக்கின்ற நிலையில் இப்பொழுது இவர்கள் தமிழர்களை காக்கவல்ல tamil தேசியம் பேசிக்கொண்டிருக்கின்ற ஒரு பகுதி இவ்வாறு நடந்து கொண்டிருப்பது மக்கள் மத்தியிலே முகச்சுளிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அண்மையிலே உங்களுக்கு தெரியும், இந்த சங்கிலியன் பூங்காவிலே இடம்பெற்ற ஒரு பூக்கள் தொடர்பான கண்காட்சிக்கு வந்திருந்த ஒரு இந்திய அரசியல் தலைவருக்கு கஜேந்திரன் கை கொடுத்த புகைப்படம் பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து இருந்திருக்கின்ற நிலைமையில் இவ்வாறான ஒரு செயற்பாடு இடம்பெற்றிருப்பது மக்கள் மத்தியிலே இவர்கள் தொடர்பான ஒரு நம்பிக்கையில்லா தன்மையை ஏற்படுத்தி இருப்பதாக பார்க்க முடிகிறது. உண்மையிலே பார்க்க போனால் உறவுகள், நட்புகள், பகைகள் எல்லாம் நிரந்தரம் இல்லை என்பதை காட்டுகின்ற ஒன்றாக இவர்களது சந்திப்பு இருந்திருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றன. அடுத்து வருகின்ற விடயம், வவுனியா கச்சேரியிலே இடம்பெற்ற வருட இறுதிக்கான பாட்டி. இந்த பாட்டி சம்பந்தமாகத்தான் பல்வேறுபட்ட விமர்சனங்கள் இப்பொழுது எழுந்திருக்கின்றன. மக்கள் சொல்லனா துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே மக்களுக்கான உதவிகள் வெளிநாடுகளிலிருந்து வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. புலம்பெயர்ந்த தேசங்களிலிருந்து மக்கள் தங்களாலான உதவிகளை தாயகம் நோக்கி செய்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் வவுனியா கச்சேரியிலே இடம்பெற்ற ஒரு தண்ணி பாட்டி, அந்த மேடையிலே அவர்கள் ஆடிய ஆட்டம், அந்த வவுனியா செயலகத்திலே பதவி வகிக்கின்ற அரச உத்தியோகத்தர்கள் நிறை தண்ணிகளை மேடையில் ஆடிப்பாடிய ஒரு காணொளி இப்பொழுது வெளிவந்து மக்கள் மத்தியிலே பெரும் விமர்சனங்களை பெற்றிருக்கிறது. உண்மையில் பார்க்க போனால் மக்களுக்கு உதவி செய்ய பலர் முன்வந்து கொண்டிருக்கின்ற நிலையில் இவ்வாறு அரச அதிகாரிகள் நடந்து கொண்டிருப்பது மக்கள் மத்தியிலே ஒரு முகம் சுளிக்கின்ற ஒரு தன்மையாக பார்க்கப்படுகிறது. இவை தொடர்பாக இவர்களிடமிருந்து சரியான ஒரு பதிலை மக்கள் இப்பொழுது எதிர்பார்த்திருக்கிறார்கள். அம்பாறை சாய்ந்தமருது பகுதியிலே ஐஸ் போதைப் பொருட்களை வீட்டிலே வைத்திருந்தார்கள் என்ற சந்தேகத்தின் அடிப்படையிலே 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அம்பாறை சாய்ந்தமருது போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மலையடி கிராமம் ஒன்றிலே தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக போலீஸ் தரப்பால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த நடவடிக்கையின் போது 2.5 மில்லிகிராம் ஐஸ் ரக போதைப் பொருள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு சந்தேக நபர்களிடமிருந்து மோட்டார் சைக்கிள்கள், கைத்தொலைபேசிகள் என்பனவும் மீட்கப்பட்டிருக்கின்றன. இச்சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வவுனியா பகுதியில் இடம்பெற்ற மற்றொரு சம்பவம் இங்கே பேசுபொருளாக மாறியிருக்கிறது. விபுலானந்த கல்லூரியினுடைய ரசாயனவியல் பாட ஆசிரியரை நியமிக்காமல் இருப்பதற்கு அங்கு ஒரு கல்வித்திணைக்கள அதிகாரி ஒருவர் பணம் பெற்றிருப்பதாக ஒரு தாய் வந்து இப்பொழுது தேசிய மக்கள் சக்தியினுடைய வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரிடம் முறையிட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பாக விசாரணைகள் இடம்பெறும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், கல்வியிலே பல்வேறுபட்ட ஊழல்கள் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. பல்வேறுபட்ட ஆசிரியர்கள் முறை தவறி நடக்கின்றார்கள் என்கின்ற செய்திகளும் அண்மை காலமாக வந்த வண்ணம் இருக்கின்றன. கல்வி கற்க வருகின்ற மாணவிகளிடம் தவறாக நடந்து கொண்ட ஒரு ஆசிரியர் தொடர்பாகவும், இதே வேளையில் ஆசிரியர்கள் பாவிக்கின்ற தரக்குறைவான வார்த்தைகள் தொடர்பாகவும் பல்வேறுபட்ட விமர்சனங்கள் எழுந்து வருகின்ற நிலையில் இப்பொழுது ஒருபடி மேலே போய் கல்வி திணைக்கள அதிகாரி ஒருவருக்கே லஞ்சம் கொடுக்கின்ற அளவிற்கு இப்பொழுது மக்கள் வளர்ந்திருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற வேளையில் எங்கே எங்களது கல்வி தரம் சென்று கொண்டிருக்கிறது என்று பார்க்க தோன்றுகின்றது. கொழும்பு இரவு விடுதி ஒன்றிலே ஏற்பட்ட ஒரு பிரச்சனை காரணமாக பெண்கள் உட்பட 7 பேர் இப்பொழுது கைது செய்யப்பட்டு இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. கொள்ளுப்பட்டியில் உள்ள ஒரு இரவு விடுதியிலே நடன கலைஞர் மற்றும் அழகு கலை நிபுணர்கள் உட்பட 7 பேர் இப்பொழுது போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கொழும்பு புதுக்கடை பகுதியைச் சேர்ந்த ஒரு நபர் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறார் என்றும் அவர் இப்பொழுது கொழும்பு தேசிய வைத்தியசாலையிலே சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்றும், கைது செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நபர்கள் 7 பேரிலே ஒரு தொழிலதிபர் உட்பட மற்றும் ஒரு தனியார் தொழில் நிறுவனத்திலே பணிபுரிகின்ற அதிகாரியும் அடங்குவதாக இப்பொழுது போலீசாரால் தெரிவிக்கப்படுகிறது. இரு தரப்பினருக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் வன்முறையாக மாறி இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றிருப்பதாகவும் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக. மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.